நடிகை நித்யா மேனன் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தென்னிந்திய சினிமாவில் மிகவும் முக்கியமான நடிகைகளில் ஒருவராக உள்ளார். அழுத்தம் திருத்தமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்கும் நடிகைகளில் நித்யா மேனனும் உள்ளார். இவரது நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் காதலிக்க நேரமில்லை படம்தான். இந்த படத்தில் அவரது நடிப்பு பாராட்டுகளை பெற்றது மட்டுமில்லாமல் பலரது கவனத்தையும் ஈர்த்தது. காதலிக்க நேரமில்லை படத்தில் ரவி மோகனுடன் இணைந்து நடிச்சாங்க. கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் இயக்கிய இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். படம் வெளியாகி வசூல் ரீதியாக சுமாரான வரவேற்பை பெற்றாலும் விமர்சன ரீதியாகவும் கதை மற்றும் திரைக்கதையாக படம் நல்ல படம் என்றும் பாராட்டுகளை குவித்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பின் பொழுது நடிகை நித்யா மேனனுக்கு ஒருவர் உதவி செய்தார். ஆனால் உதவியவருக்கு நடிகை நித்யா மேனன் நன்றி கூட தெரிவிக்கவில்லையாம். அதாவது நடிகை நித்யா மேனன் காதலிக்க நேரமில்லை படத்தின் படப்பிடிப்புக்காக ஹைதராபாத்தில் இருந்து சென்னைக்கு வந்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இருந்து அவர் வேகமாக வரும்பொழுது நித்யா மேனன் தனது ஐ பாட் தவறவிட்டுள்ளார். இதனை பார்த்த ஊடகவியலாளர் ஒருவர் அந்த ஐ பேடை எடுத்து நித்யா மேனனிடம் கொடுக்க ஓடியுள்ளார். ஆனால் நித்யா மேனன் அவசர அவசரமாக தனது காரில் ஏறிச் சென்றுள்ளார். அதன் பின்னர் என்ன செய்வது என யோசித்த அந்த ஊடகவியலாளர் நித்யா மேனன் தற்போது எந்த படத்தின் ஷூட்டிங்கிற்காக சென்னை வந்துள்ளார் என்பதை தெரிந்து கொண்டுள்ளார். அதன்படி காதலிக்க நேரமில்லை படத்தின் பி ஆர் ஓவை தொடர்பு கொண்டு நடந்ததை கூறி நித்யா மேனனிடம் ஐ பேட்டை ஒப்படைக்க வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் ஊடகவியலாளரை உடனே படப்பிடிப்பு தளத்திற்கு வரவழைத்துள்ளனர். படப்பிடிப்பு தளத்தில் நித்யா மேனனை பார்த்த ஊடகவியலாளர் உடனே அவரது ஐபேட் கொடுத்துள்ளார். ஐபேட் வாங்கிய நித்யா மேனன் உடனே ஊடகவியலாளரை பார்த்து, இதை நீங்கள் திறந்து பார்த்தீர்களா என கேட்டுள்ளார். இந்த கேள்வியை எதிர்பார்க்காத ஊடகவியலாளருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. நான் இதையெல்லாம் ஓபன் செய்து பார்க்கவில்லை, அது எனது வேலையும் இல்லை என கூறிவிட்டு அங்கிருந்து உடனே புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவர்கள், என்ன தேசிய விருது வாங்கிய நடிகைக்கு தனக்கு உதவி செய்தவருக்கு நன்றி சொல்லக்கூட தெரியாதா? நன்றி சொல்லவில்லை என்றாலும் உதவி செய்தவரை நோக்கி அவரது மனதை காயப்படுத்தும் கேள்விகளை கேட்கலாமா என்றெல்லாம் பேசி வருகிறார்கள். சினிமா நடிகையின் ஐ ஃபேடு என்பதால் அதை மற்றவர்களிடம் கொடுத்து கொடுக்கச் சொன்னால் நடிகையிடம் சரியாக போய்ச் சேருமோ சேராதோ என்ற எண்ணத்தில் ஊடகவியலாளரே நேரடியாக கொண்டு சென்று கொடுத்துள்ளார். ஆனால் நடிகை நன்றி கூட கூறாமல் தனக்கு உதவியவரை சந்தேகப்பட்டது சரியல்ல எனவும் பேசி வருகிறார்கள். தேசிய விருது பெற்ற நடிகையாகவே இருந்தாலும் நன்றி சொல்லும் குணம் இருந்தால் தான் அழகு.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்.
இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.